Hi friends, welcome to Y T kitchen. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு vlog போடுற மாதிரி இருக்குது. அப்படி தான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. உடம்பு சரியில்லை, அப்புறம் சளி, அதனால உடம்பு டயர்டாக இருந்தது அப்படின்ட்டு வீடியோ எதுவும் நான் அப்லோட் பண்ணல. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ரெசிபி ஒன்று கவர் பண்ணியிருக்கேன். பாப்பாவோட ஹாஃப் இயர்லி லீவு முன்னாடி இருந்து நியூ இயர், இப்போ பொங்கல் இது வரைக்கும் என்னென்ன நடந்தது அப்படின்னு தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு புதுசாக ஒரு திங்ஸ் வாங்கியிருக்கேன். அது வந்து என்னென்னு பார்த்துடலாம். லாஸ்ட்டு வீடியோ எண்டில் காமிச்சிருக்கேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஃபாலோ பண்ணால் தான் என்னென்னு தெரியும். ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வீடியோக்குள்ளே இருக்குது. இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அது பார்க்குறதுக்கு முன்னாடி ரெசிபி பார்த்துடலாம். இது வந்து டிஃபன் ரெசிபி, மினி இட்லிக்கான சாம்பார். பெரிய இட்லியும் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பெஸ்ட்டு வந்து மினி இட்லி செஞ்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாசிப்பருப்பு வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன், ஒரு கப்பு அளவு எடுத்திருக்கேன். அதை எடுத்துகிட்டு லைட்டாக மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு ஒரு மூணு டைம் வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி. குட்டியாக இருந்தால் மூணு சேர்த்துக்கலாம், நார்மல் சைஸ் தக்காளியாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் லைட்டாக சேர்த்துக்கிறேன், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. கூடவே பெருங்காயத்தூள் தாராளமாக சேர்த்துக்கிறேன். கூடவே நாலு மிளகு, ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன், கடலெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பருப்பு வந்து நம்ம ஊற வைக்கல, அதனால தாராளமாக மூணு விசில் விட் விட்டு சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் அரை வெங்காயம் எடுத்திருக்கேன், வரமிளகாய் மூணு வெ மிளகாய் எடுத்திருக்கேன், க கூடவே கருவேப்பிலை. இப்போது விசில் விட்டு எடுத்தாச்சு. இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நீங்கள் தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் சேர்த்து தாளிச்சிங்கனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மசிச்சு விட்டுட்டு தாளித்து விட்டுறலாம். நான் வந்து இன்றைக்கி மண்சட்டியில் தான் தாளித்து விட போகிறேன். மண்சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து பொரிய விட்டுட்டு எடுத்து வச்சுருக்க வெங்காயம் வரமிளகாவை சேர்த்து தாளித்து விட்டுறலாம்.
நல்லா வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த சாம்பார் கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கூடவே கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ப குழம்பு வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா க கலந்து விட்டு கொதிக்க விட்டுறேன். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி நெய் ஒரு ஸ்பூனும் மல்லித்தழையும் தேவையான அளவு சேர்த்து கலந்து விட்டு எடுத்து சர்வ் பண்ணிடலாம். நான் இது ரெடியாகிற கேப்பில் மினி இட்லியும் ஊற்றி வச்சிட்டேன். சாம்பார் ரெடி. மினி இட்லிக்கு இது சூப்பராக இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாப்பாவுக்கும் தம்பிக்கும் மினி இட்லி ஊற்றி கொடுத்து சாம்பார் கொடுத்தோம் அப்படின்னா நல்ல டேஸ்ட்டு. அவன் அப்படி சாப்பிடுவாங்க ரெண்டு பேருமே. யாத்தி அன்னைக்கு என்ன பண்ணிட்டா, கருவாட்டு குழம்பு வச்சுருந்தேன், அதுவும் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தா. கூடவே மினி இட்லியும் வேணும்னு சொல்லியிருந்தா. அன்னைக்கு நைட்டு டின்னர் ஃபில்லிங்காக சூப்பராக எங்களுக்கு முடி முடிஞ்சுது. டி டின்னர் ரெசிபிக்கு முன்னாடியே வந்து லாஸ்ட்டு ஹாஃப் இயர்லி எக்ஸாமுக்காக சொல்லி கொடுத்துட்ருந்தேன். இந்த டைம் வந்து எல்லாமே நல்லா தான் பண்ணியிருந்தா பாப்பா. ஹாஃப் இயர்லி எக்ஸாமில் சூப்பராக பண்ணியிருந்தா. அன்னைக்கு வந்து சின்சியராக நான் வந்து சொல்லி கொடுத்துட்ருந்தேன். தம்பி பார்த்தீங்க அப்படின்னா படிக்கவே விட மாட்டான். இருந்தாலும் அவனை இப்போலாம் டிவி ஆஃப் பண்ணிவிட்டு அக்காவுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அவனும் சமத்தாக உக்காந்துட்றான். இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்றதுக்காக வந்து அங்கே உட்காந்து தலையை சாஞ்சு இது பண்ணிகிட்டு இருந்தான். ரொம்ப வாய் ஓவராக இந்த டைம்லாம் பேசிகிட்டு இருக்கான். அவனோட ஒவ்வொரு குட்டி ரியாக்ஷனும் அவ்வளோ அழகாக இருக்க மாதிரியே இருக்குது. அது பார்த்துட்டே இருக்கலாம் அப்படி இருக்கும். இப்போ வந்து ஹாஃப் இயர்லி எக்ஸாம் முடிச்சுட்டு ஒரு நைன் டேஸ் லீவ் இருக்குது. அதனால நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஊருக்கு போகணும். அதனால லன்ச் பேக்கு பேக்கு எல்லாமே வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டு, ஷூஸு எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஊருக்கு போயிருந்தேன். இருக்க துணியெல்லாம் துவைச்சி எடுத்து வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா ஊருக்கு போயிட்டு வந்தால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இருக்க வேலையெல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையெல்லாம் முடித்து வச்சுட்டு போயிட்டேன். வரும்போதே வந்து எல்லாருமே வீட்டில் மூணு பேருமே, பாப்பா, தம்பி, நான் மூணு பேருமே வந்து கோல்டோடு தான் வந்தோம். ஏற்கனவே தம்பிக்கு லைட்டாக இருந்தது. அங்கே போனதுலேருந்து கொஞ்சம் ஹெவியாக ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் அந்த டேட்டில் ஃபுல்லாக எல் மூணு பேர்த்துக்குமே வந்து சளி, இருமல் அது மாதிரி தான் இருந்தது. இருந்தாலும் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. பனி காலம் ஆரம்பித்ததுலேருந்து அந்த கிளைமேட்டுக்கு செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு எங்களுக்கு. அன்றைக்கி ஊருக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொட்டர் எல்லாமே வந்து வாஷ் பண்ணி போட்டிருந்தேன். நான் துணி துவைக்கிறனோ என்னமோ வானம் மோடம் போட்டுட்டு இருட்டிட்டு வந்துடும். அந்த மாதிரி தான் கிளைமேட் அப்போ அப்படி இதே தான் போயிட்டு இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள்.
நான் பாப்பா வந்து எல்லா டைமுமே ஹெல்ப் பண்ண மாட்டாள். வீடியோ எடுக்கிறேன் அப்படின்றதுக்காக ஹெல்ப் பண்ணுறா. இருந்தாலும் ஒரு சில டைம் அம்மாவுக்கு முடியல அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா பாப்பா ஹெல்ப் பண்ணுவாள். இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு வந்து சின்ன சின்ன வேலைகளை கற்றுக் கொடுத்து நீங்கள் வளர்த்துனீங்க அப்படின்னா அவங்க பெரியவங்க ஆகும்போது அவங்களோட வேலையை செஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். நான் வந்து பாப்பாவை இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகளை வந்து சரியாக செய்யலினா கூட பரவாயில்ல, நம்ம அந்த வேலையை செஞ்சுக்கலாம், இருந்தாலும் செய்யணும் அப்படின்னு நீங்கள் கற்றுக் கொடுங்க. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் எல்லாம் ஊருக்கு கிளம்பிட்டோம். அன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா மதியம் ஒரு ரெண்டு மணி கிளம்பும்போது வீட்டுக்கு போகும்போது ஒரு பத்து மணி ஆயிடுச்சு. வீடு ரீச் ஆகிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் போயிடலாம். அப்போ தான் வந்து தம்பி கார் ஓட்டுறதுக்கு அவன் உக்காந்துருந்தான், ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருந்தான் அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் விட்டுருந்தாங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் போயிடலாம், அதனால தம்பியை கார் ஓட்டட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அவங்க மடியில் உட்கார வச்சு ஓட்டிகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பாப்பா பக்கத்தில் ஃப்ரண்ட்டு சீட்டில் உட்காந்துருந்தா. அப்போ நாங்கள் ஊருக்கு போயிட்டு நியூ இயருக்கு முந்தின நாள் நைட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு வந்திருந்தோம். நியூ இயர் வந்து அவ்வளோ ஒன்றும் செலிப்ரேட் அப்படிலாம் எதுவும் பண்ணல. சின்னதாக ஒரு ஹாஃப் கேஜ் கேக் வாங்கி பிளாக் ஃபாரஸ்ட் வாங்கி கேக் மட்டும் ஈவினிங்காக கட் பண்ணியிருந்தோம். ஊருக்கு போயிருந்தப்ப அம்மா வீட்டுக்கும் போயிருந்தோம். அங்கே அப்பா லவ் பேர்ட்ஸ் வாங்கியிருந்தாங்க. அந்த பேர்ட்ஸோட சத்தம் வந்து கீச் கீச்சுன்னு அழகாக இருக்கும். நல்லா கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது. அதனால பார்க்குறக்கு அழகாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கவர் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த கலர்லாம் நான் வந்து பார்க்காத கலர். நான் வந்து லைட் க்ரீன் அது மாதிரி தான் பார்த்தேன். இந்த கலர்லாம் வந்து நான் பார்க்காத கலராக இருந்தது. பார்க்குறக்கும் நல்லாவும் இருந்தது. அப்புறம் ஃபிஷ் டேங்க் வச்சுருக்காங்க. குட் முதல்ல வந்து சின்னதாக வச்சுருந்தாங்க, இப்போ பெருசாக வச்சிரு வச்சுருக்காங்க. அது வந்து நான் முன்னாடி உங்களுக்கு காமிச்சிருப்பேன் இன்ட்ரோவில். அதுதான் அம்மா வீட்டிலேருந்து எடுத்தது தான். இந்த இது பார்த்திங்க அப்படின்னா பாப்பா வந்து டான்ஸ் கிளாஸில் சேர்த்து விட்டுருந்தேன். பாப்பா வந்து டான்ஸ் காம்படிஷனில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போயிருக்கா. எப்படி ஆடுவாளோ அப்படின்னு ஒரு பயத்தோடு தான் கூட்டிகிட்டு போயிருந்தோம். அங்கே வந்து காஞ்சிபுரத்தில் தான் இந்த ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஈவினிங் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு டென் லெவன் அந்த ரேஞ்சில் முடிஞ்சுது. நாங்கள் வந்து ஒரு எயிட் தேர்ட்டிக்கெலாம் கிளம்பிட்டோம்.
இந்த பாட்டு என்ன பாட்டு அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணுங்கள். காப்பிரைட் ப்ராப்ளம் வருமோ என்னமோ அப்படின்ட்டு கொஞ்சத்தோட ஆஃப் பண்ணிட்டேன். பாப்பா வந்து டான்ஸ் எப்படி ஆடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இருந்தோம். ஆனால் பரவாயில்ல, நல்லா ஆடிட்டா. ஒரு மெடலும் சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருந்தாங்க. அங்கே போயிட்டு காஞ்சிபுரத்துலேருந்து வரும்போது இந்த இலந்த பழம் சீசன் ஊர்லேலாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் காய். காஞ்சிபுரத்தில் வந்து இதை பார்த்துருந்தோம். நல்ல சரியான டேஸ்ட்டு, சூப்பராக இருந்தது. சா நானும் யாத்தியும், யாத்திக்கு பிடிக்காது, ஆனால் இந்த டைமு யாத்தி நல்லா சாப்பிட்டா. சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு இலந்த பழம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். அப்புறம் இது பார்த்திங்க அப்படின்னா காஞ்சிபுரத்தில் வரும்போது இந்த ட்ராவு வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் நம்ம வீட்டுக்கான புதிய வரவு பார்த்திங்க அப்படின்னா இந்த தையல் மிஷின் தான். ரொம்ப நாள் ஆசையாக தையல் மிஷின் வந்து தைக்க தெரியாது, இப்போ தான் கற்றுக்கிட்டேன். ஒரு அளவுக்கு அடிக்கிற அளவுக்கு நான் கற்றுருக்கேன். கொஞ்சம் பேசிக்லாம் கொஞ்சம் கற்றுருக்கேன், அவ்வளோதான். வீட்டில் உள்ள கொஞ்சம் கொஞ்சம் ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து கிழிஞ்சது இல்லை நைட்டிலாம் ஓரடிக்கணும் அப்படின்னா அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து பொங்கல் செலிப்ரேஷனுக்காக ஸ்கூலில் வந்து அனுப்பிச்சி விட சொல்லியிருந்தாங்க. அதனால் கலர் ட்ரெஸ்ஸில் அனுப்பிச்சிருந்தேன். இது பார்த்திங்க அப்படின்னா டான்ஸ் ப்ரோக்ராமுக்காக எடுத்த ஃபோட்டோ. நான் சொன்ன நம்ம வீட்டோட புதிய திங்ஸு வந்து அந்த ட்ராவரும் தையல் மிஷினும் தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் டிஃபன் ரெசிப்பியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க.